ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நம்ம அருள்மிகு புற்றுக்கோயில் அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோயில், வேளச்சேரி மெயின் ரோடு, மதுரா விஜயநகரம், மேடவாக்கம், சென்னை 600100, வனவியல் விரிவாக்க மையம் மிக அருகில். 23ம் ஆண்டு ஆடி மாத திருவிழா 2024. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம் பூநிறத்தாளை, புவியடங்கு காத்தாளை, அங்குச பாசாங்குசமும் கரும்பும் வில்லும் கையில் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவாருக்கு ஒரு தீங்கும் இல்லையே. பேரன்புடையீர் வணக்கம். நிகழும் குரோதி வருடம் ஆடி மாதம் 3ஆம் தேதி 19/7/2024 வெள்ளிக்கிழமை காலை 4 மணிக்கு கணபதி ஹோமம், காலை 5 மணிக்கு திருவீதி அம்மனுக்கு அபிஷேகம், காலை 7 மணிக்கு அருள்மிகு ஸ்ரீ அகத்தீஸ்வரர் அன்னை அபிராமி ஆலயத்திற்கு சென்று காலை 9 மணிக்கு பால்குடம் புறப்பட்டு விநாயகர், நாகாத்தம்மன், ஐயனார், முனீஸ்வரர், விஷ்ணு துர்க்கை, வனதுர்க்கை, சப்த கன்னிமார்கள், வாராகி அம்மன், பைரவர், கருப்பசாமி ஆகிய தெய்வத்திற்கு சிறப்பு பாலாபிஷேகம் நடைபெறும். இரவு 7 மணி அளவில் காப்பு கட்டுதல், இரவு 9 மணி அளவில் கரகம் ஊர்வலம் நடைபெறும். ஆடி 4 20/7/2024 சனிக்கிழமை காலை 9 மணிக்கு கரக ஊர்வலம் நடைபெறும். ஆடி 5 21/7/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு பட்டாபிராம் அருள்மிகு சிவசக்தி நாக கருமாரியம்மன் ஆலய ஸ்தாபகர் சிவசக்தி உபாசகர் டாக்டர் ஸ்ரீலஸ்ரீ ஸ்ரீதரன் சுவாமிகள் தலைமையில் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெறும். எல்லாம் வல்ல ஸ்ரீ நாகாத்தம்மன் திருவீதி உலா இரவு 12 மணிக்கு அம்மனுக்கு கும்பப்படையல் நிகழ்ச்சி நடைபெறும். பக்த கோடிகள் அனைவரும் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெறுமாறு அன்போடு அழைக்கின்றோம் அனைவரையும். இந்த திருக்கோயில் வேளச்சேரி மெயின் ரோடு, மதுரா விஜயநகரம், மேடவாக்கம் அப்படின்ற இடத்துல வனவியல் விரிவாக்க மையம் மிக அருகிலேயே அமைந்திருக்கிறது. 23ம் ஆண்டு ஆடி திருவிழா சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுகிறது. ஓம் சக்தி.